வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்டாலினை சிறைக்கு போவாரு அப்படின்ட்டு இங்க பாரிவேந்தர் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தையும், அது மட்டும் இல்லாம இங்க கலைஞருடைய சமாதியில சத்தியம் செய்ய நீங்க தயாரா அப்படின்னு seeman அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு. எதுக்கு சத்தியம் செய்ய சொல்றாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம நாளையோட பிரச்சாரம் முடியுது, அதாவது நாளைக்கு 6 மணியோட பிரச்சாரம் முடியுது. சமூக வலைதளங்கள்ல யார் யாராச்சும் பரப்புரை பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸும் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தின விரிவாக்கமும், அது மட்டும் இல்லாம இங்க பணம் பட்டுவாடா பண்ண ஒருத்தரை பொதுமக்களே பிடிச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும், அது எங்க நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு மோட்டிவேஷனா இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இங்க ஸ்டாலினை ஏன் உள்ள தள்ளுவேன் அப்படின்னு பாரிவேந்தர் சொன்னாரு அப்படின்னா, இங்க bjp எதிர்க்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு அதிகார வர்க்கத்தை வச்சு அவங்க அடிமைப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு உதாரணமா ஹரியானா முதலமைச்சரும் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அதே மாதிரி டெல்லியில கெஜ்ரிவால் அவர்களும் இப்ப சிறையில தான் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு முதலமைச்சரையும் சிறைக்கு அனுப்பிட்டு இருக்கிற bjp கண்டிப்பா ஸ்டாலினும் கூடி சீக்கிரம் போவாரு அப்படின்னு பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் பிரச்சாரத்துல அவர் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த ஒரு பிரச்சாரத்துல இப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன, இது ஒரு மிரட்டலா கூட எடுத்துக்கலாமா அப்படின்னு கூட ஒரு பக்கம் தோணுது அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத வச்சு இங்க பிரச்சாரம் பண்ணா அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா ஒரு மிரட்டும் தோணியில இங்க எங்களை எதிர்த்த பல முதலமைச்சர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு இங்க ஒரு பிரச்சாரத்துல சொல்றப்ப உங்களையும் நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில சரி அப்படிங்கறது நீங்க தான் சொல்லணும். அதுக்கடுத்ததா இங்க seeman அவர்கள் ஸ்டாலினுக்கு ஒரு சவால் விட்டுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீ முடிஞ்ச ஜெயிச்சு பாரு, நீ உன்னுடைய பெரியார் அண்ணா அப்படின்ட்டுலாம் போக வேணாம், இங்க உன்னுடைய அப்பா கலைஞர் சமாதி அவர்களில் போயிட்டு நீ ஒரு சத்தியம் செய்யி, நான் இந்த முறை காசு கொடுக்காம தான் நான் ஜெயிப்பேன் அப்படின்ட்டு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு அவருடைய பரப்புரையில பயங்கரமா குற்றம் சாட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஓட்டுக்கு காசு கொடுக்கறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கும் பட்சத்துல இந்த எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு எலெக்ஷனுமே காசு கொடுக்காம போற சந்திக்கிற ஒரே ஒரு கட்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி இங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தூத்துக்குடியில லாஸ்ட் டைம் போட்டு போட்டிருந்தாங்க இல்லையா, அப்ப அவங்களும் வந்து காசு கொடுக்காம தான் போட்டி போட்டாங்க அப்படின்ட்டு seeman வாயாலே சொல்லியிருக்கிறாரு இந்த ஒரு விஷயத்தையும். இப்படி தன்னோட சின்னத்தை பிடுங்கிட்டு உங்களுடைய பணபலத்தால எல்லாத்துக்கும் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது எப்படி ஜனநாயக முறைப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் இங்க seeman அவர்கள் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்ததான் இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கோயம்புத்தூர்ல தாங்க, அதாவது ஒருத்தர் பணம் பட்டுவாடா பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப உடனே அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாருமே அவரை பிடிச்சு அவர் தேர்தல் அதிகாரிகிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது கண்டிப்பா மிகவும் பாராட்டக்கூடியது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்க இந்த ஒரு மாற்றம் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயுமே வரணும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். இங்க காசு கொடுத்து ஈஸியா ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு எண்ணத்தை கண்டிப்பா மாத்தணும். இந்த பொதுமக்கள் செஞ்சாங்களா இல்ல ஏதோ ஒரு கட்சி சார்பு நிலையிலிருந்து செஞ்சாங்களா அப்படின்ட்டுலாம் நமக்கு தெரியாது. ஆனா இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பிடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க மக்கள் அவர்கள் மாற்றம் கண்டிப்பா கொண்டுட்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. அதையும் தாண்டி சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப் அப்படின்ட்டு எந்த ஒரு தளங்கள்லையுமே சரி, நாளை 6 மணிக்கு மேல எந்த ஒரு பரப்புரையும் பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா 2 வருஷம் சிறை தண்டனை அப்படின்ட்டு இந்த தேர்தல் அதிகாரி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் தேர்தல் அதிகாரி அறிவிச்சிருக்கிற சமயத்துல தான் இன்னொரு பக்கம், அதாவது தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற பாபநாசம் அப்படிங்கிற இடத்துல அதிமுக வேட்பாளர் ஓட்டு கேட்டு பரப்புரை பண்ண போயிருக்கிறாங்க. அப்படி கேட்க போன இடத்துல அங்கிருந்த கரும்பு விவசாயிகள் எல்லாரும் அவங்கள முற்றுகையிட்டு, நீங்க ஏன் இத்தனை நாளா வரல, அதையும் தாண்டி நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், இது மாதிரி கரும்பு ரொம்ப கம்மியான விலைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நாங்க எவ்வளவு முறை போராட்டம் பண்ணியிருக்கிறோம், ஆனா நீங்க ஒரு முறை கூட அந்த பந்தல் பக்கம் எட்டியே பார்க்காததுக்கு காரணம் என்ன, இப்படி நீங்க பண்றவங்க எப்படி நாங்க ஓட்டு போட மட்டும் வருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அங்க இருக்கிற கரும்பு விவசாயிகள் பயங்கரமா அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோவும் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி போற பக்கம் எல்லாம் அதிமுகவுக்கு மட்டும் இல்லாம திமுகவுக்கும் சரி, இல்ல bjpக்கு கூட சரி, எல்லா இடத்துலயுமே இங்க கேள்விகள் நிறையவே கேட்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி கேள்வியெல்லாம் கேட்கப்படுறதையும் தாண்டி ஒரு சில இடங்கள்ல வந்து தேர்தல் வந்து நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு மக்களும் நிறைய பேர் கொந்தளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த வரிசையில தான் இப்ப வேங்கை வயல் அந்த ஊர் பொதுமக்களும் நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க குடிக்கிற குடிநீர்ல வந்து யாரோ மலத்தை கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் தாங்க. அதுக்கு இது நாள் வரைக்குமே தீர்வு கொண்டுட்டு வரல அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம் தான் நாங்க இந்த முறை தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாயிருச்சு. ஆனா இந்த ஒரு இஷ்யூவை யாரு பண்ணுனாங்க அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அரசியல் மட்டும்தான். இங்க ஓட்டு சிதைஞ்சிடும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இது நாள் வரைக்கும் அந்த ஒரு நிலைமையை மாத்தாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இங்க குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் அது கண்டிப்பா கடுமையா தண்டிக்கப்படணும். அதையும் தாண்டி இங்க தனியா குடித்தொட்டி அப்படின்னு குடிநீர் தொட்டி இருக்கு அப்படிங்கிறதுனால தானே இங்க தனியா கலக்குறாங்க. இதுவே பொது குடிநீர் தொட்டி அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் தானே தண்ணி போக போகுது. அப்படிங்கிறப்ப அந்த ஒரு குடிநீர் தொட்டிக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதையும் தாண்டி இப்படி சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் கழிச்சு கண்டிப்பா இங்க ஒரு சில இடங்கள்ல இது மாதிரி பயங்கரமா பிற்படுத்தப்பட்டவர்களை அடக்குமுறை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே வேதனைக்குரியது. அப்படிங்கிறதையும் தாண்டி இங்க இத்தனை வருஷமா ஆண்டிட்டு இருக்கிற திராவிட கட்சிகள் இந்த சாதி எல்லாத்தையும் தாண்டி தூக்கி போட்டுட்டு தான் நாங்க எல்லாம் செய்யறோம் அப்படின்னு வாய்க்கூசாம பொய் சொல்ற இவங்கள்ட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது தாங்க. அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் கட்சியை அங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பிரச்சாரம் பண்றப்ப இவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நீங்க தேர்தல் புறக்கணிக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் நிகழ்ந்துடாது, கண்டிப்பா அவங்க வென்றடைந்து தான் வருவாங்க. அதுக்கு நீங்க புறக்கணிக்கிறதுக்கு பதிலா அவங்களுக்கு எதிர்ப்பு காமிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக எங்களுக்கு ஓட்டு போடுங்க, கண்டிப்பா நாங்க உங்களுடைய குரலா நாங்க ஒழிப்போம் அப்படின்ட்டு அவங்க அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட்டா பேசுறேன் அப்படின்ட்டுலாம் நினைக்கிறேன். என்னுடைய முந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எது சரியோ அதை மட்டும்தான் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இதையும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன் அப்படின்னா இங்க யார் உங்களுக்கு நியாயம் வாங்கி தரலையோ அவங்க பின்னாடி நிக்கிறதும் இல்லை அவங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன், அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்கள பயமுறுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க கூட நீங்க சேர்ந்தாதான் உங்களுடைய பலம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த முறை நீங்க மாற்றி எல்லாரும் ஒரு சேர நீங்க மாத்தி ஒருத்தங்களுக்கு வேற ஒருத்தங்களுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பா எழும்பும். அதையும் தாண்டி ஒரு நிகழ்வை பார்த்துட்டு கண்டிப்பா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடைபெறும் அப்படிங்கறதான் என்னுடைய ஆழமான பதிப்பும் கூட. ஏன் அப்படின்னா இங்க முதல்ல யார் காலடி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கறதுல தாங்க பிரச்சனையே இருக்கு. அப்படி நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி 1000 லட்சம் கோடி அப்படின்ட்டு பல பேர் உங்க பின்னாடி வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், கண்டிப்பா நீங்க ஒற்றுமையா ஒருத்தர் மாறாம நீங்க ஒரு சேர ஒரு கட்சிக்கு, அதாவது உங்களை எதிர்த்து யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பயத்தை காட்டணும் அப்படின்னா நீங்க வேற ஒரு மாற்று கட்சிக்கு ஒட்டு மொத்தமா ஓட்டு வாக்களிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இங்க அதிர்வலையை மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாடு முழுக்க கண்டிப்பா இந்த ஒரு அதிர்வலை பரவி அடுத்த வரும் எலெக்ஷன்ல கூட கண்டிப்பா அந்த ஒரு ரிசல்ட் கண்டிப்பா தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கையிலேயே விட்டுறேன். அதையும் தாண்டி இங்க பிரச்சாரம் அப்படிங்கிறது நாளை மாலை 6 மணியோட முடியுது அப்படிங்கிற பட்சத்துல இங்க யார் காசு கொடுக்குறாங்க, இல்லை வழக்கமா எங்க தாத்தா அப்பா எல்லாரும் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து மாறிக்கிங்க. இன்னும் சொல்லப்போனா இப்ப அவங்களுடைய காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்ப உங்களுடைய காலம் இருக்கு. உங்களுடைய காலம் மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் இதுல தான் அடங்கியிருக்கு. அதனால நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய சொத்து மதிப்புல இருந்து அவங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்காக என்னென்ன அவங்க பண்ணியிருக்கிறாங்க, இனிமேல் அவங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு நீங்க அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போடுங்க. இங்க உங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது மிகவும் விலை மதிப்பு மிக்க உடையது. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா கண்டிப்பா அது நான் வின் பண்ற டீமுக்கு தான் போடணும் அப்படின்னு மட்டும் மனசுல நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அப்படி நினைச்சீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒருத்தரே தான் வந்துட்டு இருப்பாங்க. அதையும் தாண்டி இங்க மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன துளியிலிருந்து உருவாகிறது. அது உங்களிலிருந்து உருவானா அது மிக மிக தத்துவமானதா இருக்கும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கிங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.